முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வடமொழி தெய்வ வழிபாட்டிற்கும் நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டிற்கும் இருக்கின்ற வேறுபாடுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, வடமொழி தெய்வ வழிபாடு என்பது ஆகம விதிக்குள் உட்பட்டது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் எந்த ஒரு ஆகம விதியும் கிடையாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வடமொழி தெய்வ வழிபாட்டில் தீட்டு துலக்கு உண்டு என்றும், நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் எந்த ஒரு தீட்டு துலக்கும் கிடையாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வடமொழி தெய்வ வழிபாட்டில் பூசைக்கு வடமொழியை பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் செய்யக்கூடிய பூசையில் இறைவனாரால் வழங்கப்பட்ட தமிழ் மொழியை பயன்படுத்தி வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வடமொழி தெய்வ வழிபாட்டில் இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவு என்பது சைவமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் சைவமும் படைக்கலாம், அசைவமும் படைக்கலாம். எளிய மக்களும் அவர்களால் என்ன முடியுமோ அதை ஒருமனதாக படைத்து வழிபட்டு வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வடமொழி தெய்வ வழிபாட்டில் அதிகப்படியான கட்டுப்பாடுகளும் விதிகளும் நிறைந்ததாக இருக்கின்றது. நமது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இன்றி, எந்த ஒரு தடையும் இன்றி எளிய மக்களும் மனதார வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, வடமொழி தெய்வமாக இருந்தாலும் சரி, நமது நாட்டார் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் பரம்பொருளின் அம்சமாகவே விளங்குகின்றது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.